படியளந்த பரந்தாமன். காஞ்சிபுரம் அருகிலுள்ள கூரம் என்னும் ஊரில் ஸ்ரீ வத்சாங்கர் என்னும் பக்தர் இருந்தார். ராமானுஜரை குருவாக ஏற்றுக்கொண்டார். செல்வ வளமிக்க இவர் பெருமாள் பக்தர்களுக்கு தினமும் அன்னதானம் செய்து வந்ததால் கூரேசர் என பெயர் பெற்றார். பிற்காலத்தில் குருவான ராமானுஜருடன் சேர்ந்து ரங்கநாதருக்கு சேவை செய்ய திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் தங்கினார். செல்வ வாழ்வை துறந்து எளியவராக வீடுகளில் உஞ்ச விருத்தி பெற்று சாப்பிட்டார். ஒரு நாள் வெளியில் செல்லாமல் பட்டினி கிடந்தார். அப்போது ரங்கநாதருக்கு பிரசாதம் படைக்கும் நேரம் என்பதால் கோயில் மணி ஒலித்தது. அதை கேட்ட கூரேசரின் மனைவி ஆழ்வார் பட்டினி கிடக்க அரங்கன் மட்டும் அமுது செய்வது நியாயமா என வருந்தினாள். பக்தரின் பசியை காண சகிக்காத ரங்கநாதர் ஒரு வைணவ அடியவர் போல வீட்டிற்கு வந்தார். என் பெயர் அழகிய மணவாளதாசன் என்று சொல்லி தன்னிடமிருந்த பிரசாதத்தை கூரேசரிடம் கொடுத்து மறைந்தார். அதன் பின்னரே அடியவர் வேடத்தில் படியளக்க வந்தவர் ரங்கநாதர் என்பது தெரிய வந்தது. பிரசாதத்தை மூன்றாக பிரித்து ஒரு